கனவு மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் தொல்காப்பியம் எழுத்ததிகாரத்தில் குற்றியலுகர புணரியல் பகுதி மூணு பார்க்கலாம். எண்ணு பெயர் முன் அளவு நிறைப்பெயர் புணர்தல் எளிய விளக்கத்துடன் காணலாம்.
குற்றியலுகர எண்ணு பெயர் புணர்ச்சி. எண்ணு பெயர் முன் அளவு நிறை பெயர்கள் புணர்தல். எண்ணு பெயராக இருக்கணும், அதுக்கு முன்னாடி அளவு நிறை பெயர்கள் புணர்தல். நூற்பா நானூற்றி நாற்பத்தி ஆறாவது நூற்பா. எண்ணு அளந்து அறி கிளவியும் நிறையின் கிளவியும் கிளந்த இயல தோன்றும் காலை. அளந்து அறி கிளவியும் நிலை நிறையின் கிளவி. அளந்தறி கிளவினா என்னென்னா அளவு பெயர், நிறையின் கிளவினா நிறை பெயர். கிளந்த இயல தோன்றும் காலை. இயல தோன்றும்னா அந்த எண்ணு பெயர்களின் விதிகளுக்கு ஏற்ப புணருமா. சரியா? இப்போ வந்து நிலைமொழியில் ஒன்று கூட்டல் களம்னு இருக்குது. ஒன்று கூட்டல் களம் அப்படிங்கிறப்ப ஒன்று அப்படிங்கிறது வந்து மாற்று பெயர் வந்து மாற்று உறுப்பு வந்து ஒரு. சரியா? ஒரு கூட்டல் களம். இரண்டு கூட்டல் களம் இருக்கா, அது மாற்று உறுப்பு இரு களம். ஒன்றுங்கிறதோட மாற்று உறுப்பு ஓர்னு வரும். அது ஓருங்கிறதுனா இரு வந்ததுன்னா உயிரெழுத்து வந்தான். இது வந்து உயிர்மெய் எழுத்தாக இருக்கிறதுனால ஒரு களம் இரு களம் அப்படின்னா அளவு பெயரில் இருக்குது. அதே போல் நிறை பெயர் அப்படின்னா ஒன்று கூட்டல் களஞ்சு அப்படின்னு இருக்கா, ஒரு களஞ்சு. இரண்டு கூட்டல் களஞ்சுனா இரு களஞ்சு. அளவு அளவு பெயர்னா களம், அளவுனா களம், நிறை பெயர்னா களஞ்சு. அது வந்து இயல்பாக புணர்ந்துருச்சு. அதுக்கு அடுத்து மூன்றோடு அளவு நிறை பெயர்கள் புணர்தல். மூன்றுங்கிற ஒரு நம்பர், அதாவது எண், அது அதோடு மூன்றோடு அளவு நிறை பெயர்கள் புணர்தல் அப்படின்னா மூன்றன் ஒற்றே வந்தது ஒக்கும். மூன்றன் ஒற்றே வந்தது ஒக்குனா வந்து மூன்று அப்படிங்கிறதோட அளவு பெயர் களம். களம்ங்கிறது அளவு பெயரா, அது மூன்று அப்படின்னு இருக்கு. அதில் உகரம் வந்து கெட்டு போயிடும். மூ இன்னு தான் இருக்கும், மூணு கூட்டல் களம் தான் இருக்குது. நெடுமுதல் குறுகும் அப்படிங்கிற விதிப்படி மூங்கிறது மூ அப்படின்னு போ மாறி முன் கூட்டல் களம் அப்படின்ருக்கு. அந்த நகரம் வந்து அது முன்னாடி இருக்கிற அந்த அதற்கேற்ப வருமொழிக்கேற்ப திரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வருமொழியில் என்ன இருக்குது? காய் இருக்குது. அதனால அதுக்கேற்ப முக்களம் அளவு பெயரில். அதுக்கடுத்து மூன்று கூட்டல் களஞ்சு அப்படிங்கிறது நிறைப்பெயர். களஞ்சுங்கிறது நிறைப்பெயர். அது மூ அப்படிங்கிறது நெடுமுதல் முன் கூட்டல் களஞ்சு. உகரந்தான் எப்பவும் போல் கெட்டுரும். முன் கூட்டல் களஞ்சு முக்களஞ்சு. அந்த இடத்த நெ நிலை வந்து வருமொழியில் கா இருக்குது, அதனால அது இக்கு அப்படின்னு மாறி இருக்கு. அதாவது மூன்றன் ஒற்றை வந்தது ஒக்குனா அளவு பெயரும் நிறை பெயரும் அது எது வ வரு நிலைமொழியில் எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி தெரியும், மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நூற்பா அளவு நிறைப்பெயர்கள் ஐந்தோடு புணர்தல். அளவு பெயராக இருக்கணும், நிறை பெயராக இருந்தால் அது எப்படி ஐந்தோடு புணரும் அப்படின்னா, ஐந்து அப்படிங்கிறது எண்ணு, களஞ்சு களம் அப்படிங்கிறது அளவு பெயர். அது ஐந்து கூட்டல் களம்னு இருக்கா, அந்த உகரம் எப்பவும் போல் கெட்டு போயிடும். தூங்கிறதும் உகரம் மெய்யோடு கெட்டு போயிடும். ஐந்து கூட்டல் களம் இந்து தான் இருக்கும். அப்புறம் அது வந்து அளவு பெயரில் என்ன இருக்கிறோன்னா நகர ஒற்று இருந்தால் வல்லெழுத்துக்கு ஏற்ப மெல்லினமாக வரும் அப்படிங்கிறாங்க. வல்லெழுத்துக்கு ஏற்ப இங்கு வந்திருக்கு. சரியா? காவோட இன எழுத்து என்னது? இங்கு. ஐன் கூட்டல் களம்னா ஐங்களம். இந்து நகரம் வந்து இங்கா மாதிரி இருக்குது, அதுக்கு இனமான எழுத்தோட சேர்ந்துருக்குது. ஐந்து கூட்டல் களஞ்சு அப்படிங்கிறதும் அப்படிதான். அது வந்து நிறை பெயரில் உகரம் வந்து கெட்டு போயிடும், மெய்யோடு கெட்டு போயிடும். ஐந்து கூட்டல் களம் அப்படின்னு தான் இருக்கும். இந்த ஆனது அதுக்கு கா கா நிலைமொழியில் வர வருமொழியில் வரக்கூடிய காவுக்கு இன எழுத்து இங்கு ஐங்களஞ்சு அப்படின்னு வந்துருச்சு. அதுக்கு அடுத்து மூன்றும் ஐந்தும் இன ஒற்று பெறுதல். இன ஒற்று அப்படின்னா அதுக்கு தகுந்த இனம், அது ஒற்று இனம்னா அதோட வரிசையிலேயே இனமாக வர்றது. சரியா? ஐந்தும் மூன்றும், மூன்றும் ஐந்தும் இன ஒற்று பெறுதல். இன ஒற்று அப்படின்னா அது அதனோட இனத்தையே ஒற்றா வர்றது தான். கா ச த ப முதல் மொழி வருவும் காலை அப்படின்ட்டாங்க. அதாவது வருமொழியில கச தப அப்படின்னு வந்துச்சுன்னா அதோட வருவும் காலை முன்மொழி வ முன்மொழி வருவும் காலை அப்படின்னா அதோட இன ஒற்றே வருங்கிறாங்க. மூன்று கூட்டல் சாடின்னு இருக்கா, மூன்று கூட்டல் சாடினா அந்த உகரம் கெட்டு போயிருமா, மூணு கூட்டல் சாடி தான் இருக்குமா. நெடுமுதல் குறுகுங்கிறது முன் கூட்டல் சாடினாயி அந்த நிலைமொழிக்கு தகுந்த இன அதே இனம் முச்சாடி அப்படின்னு. மேல் நூற்பாவில் இன எழுத்து புணரும்னு பார்த்தோம். மேல் நூற்பாவில் காண ஞா புணரும் அப்படின்னு வல்லினத்துக்கு மெல்லினம் புணரும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். இதில் வந்து அதனோட அதனோட ஒற்றே வரும், அதனோட ஒற்று வரும், வல்லெழுத்தே வரும்னு சொல்லிட்டாங்க. ஆக மெல்லெழுத்தும் கூட வரும். இப்போ அளவு பெயராக இருந்தாலும் நிறை பெயராக இருந்தாலும் வல்லினமும் வரும் மெல்லினம் வரும் அப்படிங்கிறாங்க. மூன்று கூட்டல் தொடி அப்படின்னா அந்த உகரம் கெட்டு போய் முன் அப்படின்னு இருக்கும். நெடுமுதல் குறுகி முன் கூட்டல் தொடி அப்படின்னா இத் முத்தொடி அப்படின்னு வல்லினம் பெற்றுச்சு. அதுக்கு அடுத்தது ஐந்து கூட்டல் சாடின்னு இருக்கா, அந்த தூ தூங்கிறது கெட்டு போய் ஐந்து கூட்டல் சாடின்னு இருக்கா, அதுக்கு மெல்லினம் பெறும் அப்படிங்கிறத நம்ம மேல் நூற்பாவில் பார்த்த மாதிரி தான். ஐஞ்சாடி ஐந்து கூட்டல் தொடி அப்படின்னா அந்த உகரம் கெட்டு ஐந்து கூட்டல் தொடி ஐந்தொடி. ஆக இந்த மெல்லினம் பெறது மே நூற்பா வந்து அங்கே மேலே பார்த்தோம் சரியா. அதுக்கு இனம் இப்போ வல்லின எழுத்து வருமொழியில் வல்லின எழுத்து இருந்துன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அது மெல்லின எழுத்தாக வந்துச்சுன்னு பார்த்தோம். இதில் என்ன பார்த்தோன்னா வல்லினத்து வல்லினமும் வரும் மெல்லினமும் வரும். மூன்றுக்கும் ஐந்துக்கும் வல்லினமும் வரும் மெல்லினமும் வரும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்த நூற்பா அடுத்த நூற்பா வந்து எட்டின் முன் அளவு நிறைப்பெயர்கள் வருதல். எட்டு அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்ததுன்னா அளவு நிறைப்பெயர்கள் வருதல் அப்படின்னா நா ம வ என்னும் மூன்றோடு சிவனி அகரம் வரினும் எட்டன் முன் இயல்பே. அதாவது நா ம வ அப்படின்னு வருமொழி முதல்ல ந ம வ அப்படின்னு அந்த மூணும் வந்துச்சுன்னா அகரம் வரினும் எட்டன் முன்பே அப்படின்னா அகரம் வருங்கிறாங்க. அதாவது டா அகரம் அப்படிங்கிறது டா வந்து நாவா மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அக இல்லை நாமாவா என்னும் மூன்றோடு சிவனி அகரம் வரினும் எட்டன் முயல்வே அப்படின்னா நிலைமொழியில் நிலைமொழியில் எண்ணு பெயராக இருக்கணும். வருமொழியில் வந்து வருமொழியில் வருமொழியில் அகரமும் வந்துச்சுன்னா நாம வேவோட அகரமும் வந்துச்சுன்னா அது வந்து எட்டன் முன் இயல்பாக வரும் அப்படிங்கிறாங்க. அதாவது எட்டு கூட்டல் நா நா அப்படிங்கிறது வருமொழியில் நா இருக்குது. மண் மண்டை அப்படிங்கிறது வ வருமொழியில் மா இருக்குது. வா வட்டிங்கிறது வருமொழியில் வா இருக்குது. அதுக்கப்புறம் அசல் அப்படிங்கிற ஆங்கிறது உயிர். இந்த நாலும் வந்துச்சுன்னா இயல்பாய் புணரும் அப்படிங்கிறாங்க. அது எப்படி புணரும் அப்படின்னா இயல்பாய் புணரும் அப்படின்னா அந்த டகரம் வந்து நகரமாக மாறி தான் புணரும் சரியா. எட்டு கூட்டல் நாலி அப்படின்னு இருக்கா, அந்த தான் உகரம் கெட்டு போயினா எட்டு கூட்டல் நாலின்னு தான் இருக்குது. இயல்பாக புணராது, டகரம் நகரமாக புணரும் சரிங்களா. நான் மூணு சுழி நாவாக இருக்கா, அது வந்து என்ன டா வந்து மூணு சுழி நாவாக மாறிடும். எண் கூட்டல் நாலி. ம எட்டு கூட்டல் மண்டேன்னு இருக்கா, அந்த டூ வந்து கெட்டு போயிடும். எட்டு கூட்டல் எட் ஏ எட்டு மண்டை அப்படின்னு தான் இருக்குமா. அந்த டகரம் வந்து மூணு சுழி நாவாக மாறி எண் கூட்டல் மண்டை எண் மண்டை அப்படின்னு மெல்லின மெற்க மெல்லினம் வந்திருக்கு சரியா. மெல்லினம். அதுக்கு அடுத்தது இடையினம் எப்படி வந்திருக்குன்னா வாங்கிறது இடையின எழுத்து.
அது வந்து எட்டு கூட்டல் வட்டி அப்படின்னு இருக்கா, அது டூ வந்து கெட்டு போயிடும். எட் வட்டி அப்படின்னா நகரம் வந்து எண் கூட்டல் வட்டி அப்படின்னு அது இயல்பாக வந்திருக்கு. அதாவது இயல்பாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் எட்டு கூட்டல் அகல், அகல்ங்கிறது என்னது? உயிர்க்கணமாச்சா, அதில் உகரம் கெட்டு போயிருச்சா, அகல் மட்டும்தான் இருக்குது. எண் கு எட் கூட்டல் டகரம் வந்து நகரமாக மாறி எண் கூட்டல் அகல்ன்னு இருக்கா, எண் அகல் அப்படின்னு உயிர்க்கணம் அப்படிங்கிறாங்க. அதாவது மென்கணம் இடைக்கணம் உயிர்க்கணம் வருங்கிறாங்க. நாம வ நாவும் மாவும் வந்து மெல்லினம்ங்கிறது நமக்கு தெரியும். மெல்லின எழுத்து நாவும் மாவும் அப்படி வந்ததுன்னா அது என்ன ஆகும்னா டா வந்து நகரமாக மாறும். டா வந்து நகரமாக மாறி மே வரும். அதே மாதிரி இடைக்கணங்கிறது வாங்கிறது இடைக்கணம். அது எப்படின்னா எண் வட்டி அப்படின்னு இயல்பாக மா அது வந்து அந்த டூ மட்டும் போய் டகரம் இதே மாதிரி தான் டகர நகரமாக மாறும். அது உயிர்க்கணம் வந்தாலும் டகர நகரமாக மாறும் அப்படிங்கிறாங்க. அதாவது வரினும் என்பதில் அமைந்த உம்மையால் அகரம் மட்டுமின்றி உகரமும் வருமொழியாய் வந்து புணரும். எட்டு கூட்டல் உலக்குன்னு இருக்கா, டூ தான் கெட்டு போயிருமா, எட்டு மட்டும்தான் இருக்குமா, உலக்கு இருக்குமா. அந்த எண் டகரம் வந்து நகரமாக மாறி எண் உலக்கு அப்படின்னு மாறும். இதில் என்ன சொல்ல வராங்கன்னா நாமா வா என்று என்னும் மூன்றோடு சிவனி அகரம் வரினும், அதாவது நா மா வா ஆ இது வந்தா எட்டன் முன் இயல்பே அப்படிங்கிறாங்க. அப்புறம் டகரம் வந்து நகரமாக மாறும். இந்த மூணுக்கும் டகரம் வந்து நகரமாக மாறி இயல்பாக புணருங்கிறாங்க. ஆனால் அது மட்டும் வராது, நாமாவா ஆவோட ஊவும் வரும் அப்படின்னு நமக்கு அடிஷ்னலாக ஒன்று நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி வந்துச்சுன்னா இயல்பாக மாறுங்கிறது அது. அதுக்கு அடுத்தது ஐந்தும் மூன்றும் இனவொற்று பெருமிடம். ஐந்தும் மூணும் ஏற்கனவே இனவொற்று பெறுதல் அப்படின்னு பார்த்தோம். ஐந்தும் மூன்றும் இனவொற்று பெறுதல்னு நானூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது நூற்பாவில் பார்த்தோம். காச தப முதல் மொழி வருவும் காலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதே போல தான் ஐந்தும் மூன்றும் இனவொற்று பெறுதலாம். எப்படி இன ஒற்று பெறுனா அதனோட இனமான ஒற்றையே பெறுங்கிறாங்க. ஐந்து மூன்றும் நாமா வரும் காத காலை வந்தது ஒக்கும் ஒற்று இயல் நிலையே. ஐந்தும் மூன்றும் நம வரும் காலை வந்தது ஒக்கும் ஒற்று இயல் நிலையே அப்படின்னா ஐந்து கூட்டல் நாலின்னு இருக்கா, அதில் இந்தும் தூவும் கெட்டுரும், ஐ மட்டும்தான் நிற்கும். நிலைமொழியில் ஐ மட்டும்தான் நிற்கும். இந்தும் தூவும் கெட்டுருச்சுன்னா ஐ கூட்டல் நாளி அப்படின்னு இருக்கா. அதோட இன ஒற்றுனா என்னது?
வருமொழியில் முதல்ல நகரம் இருக்கிறனால அந்த நகரத்தோட ஒற்றே பெறுங்கிறாங்க. ஐ நாளி. அதே போல் ஐந்து கூட்டல் மண்டைன்னு இருக்கா, இந்து போயிடுச்சுன்னா ஐ கூட்டல் மண்டைன்னு தான் இருக்கும். மா இருக்கிறனால இம்மு வரும், ஐ மண்டை. அதுக்கு அடுத்தது மூன்று கூட்டல் நாளி, நாளினா அளவு பேரில் அதே மாதிரி தான் மூன்று கூட்டல் நாளியில் ரூ மட்டும்தான் அடிபட்டு போயிடும். அது நெடுமுதல் குறுகி மு முன் அப்படின்னு வந்து முன் கூட்டல் நாளி அப்படின்னு இருக்கா, அந்த நகரம் அந்த இந்து வந்து கெட்டு போயிடும். இன்னு கெட்டு போய் அதுக்கு இனமான முன் கூட்டல் நாளி முன்னாளி அப்படின்னு இன ஒற்று வந்துடுது நெடுமுதல் குறுகி. அப்புறம் மூன்று கூட்டல் மண்டைன்னு இருக்கா, மகரம் வந்திருக்கு. மூன்றுல மூணு கூட்டல் மண்டைனா முன் அப்படிங்கிறதுல ரூ கெட்டு போயிடும், முன் அப்படின்னு தான் இருக்கும். அதுலேயும் நகரம் கெட்டு போனால் மூ கூட்டல் மண்டை தான் இருக்கும். அப்புறம் மூ கூட்டல் மண்டை எப்படி வரும்? அந்த மாவோட இன ஒற்று மும்மண்டை அப்படின்னு வரும். ஐந்து என்பது ஐ என நின்று வருமொழிக்கேற்ப மெய்யை பெற்றது. ஐந்து அப்படிங்கிறத ஐ மட்டும்தான் நிற்குமா, அது வருமொழியில் என்ன கொடுத்துருக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒத்த மெய்யை பெற்றது அப்படின்னா அதனோட மெய்யே வருமொழியில் வந்து பா கொடுத்தா இப்பு வரும், மா கொடுத்தா இம்மு வரும், அதே நா கொடுத்தா இன்னு வரும், இந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஐ ஐந்தும் மூன்றும் நாம வரும் காலை வந்தது ஒக்கும் ஒற்று இயல் நிலையேனா நாவும் மாவும் வந்தால் மட்டும்தான் அதனோட இனமான ஒற்றை பெறும் அப்படிங்கிறாங்க. நாவும் மாவும் ஐந்தும் மூன்றோட என்ன வரணும்னா நாவும் மாவும் இன ஒற்று பெறும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்த நூற்பா மூன்றன் நகரம், மூன்றன் நகரம் வகரமாகல். மூன்றுன்னு எழுதுனா மூ இன்று அப்படின்னு எழுதுறோமா, அதில் நார மே மே வந்து நா நகரம் இருக்குது, இன்னுங்கிற மெய்யெழுத்து இருக்குது, இன்னுங்கிற மெய்யெழுத்து இவ்வா மாறுங்கிறாங்க. மூன்றன் ஒற்றை வகரம் வரும் வழி தோன்றிய வகரத்து உருவுமாகுமே. மூன்றன் ஒற்றே வகரம் வரும் வழி தோன்றிய வகரத்து உருவாகுமே அப்படின்னா மூன்று குடல் வட்டின்னு இருக்கா, அதை உகரம் வந்து போயிடும், ரூ உகரம் போயிடும், மூணு குட்டல் வட்டின்னு தான் இருக்கும். அப்புறம் மூணு குட்டல் வட்டி என்னென்னா நெடுமுதல் குறுகி மூ அப்படின்னு ஆகி நெடில் வந்து குறிலா மாறி மூ கூட்டல் இவ்வு கூட்டல் வட்டி முவ்வட்டி அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி தான் நகரம் வந்தால் வகரம் வரும். நகரம் மூன்றன் ஒற்றை வகரம் வருவழி மூன்றுல ந அந்த ஒற்று நீங்கி வகரம் வரும் வழி தோன்றி வகரத்து உருவாகும். வகரம் வந்தால் வகரம்தான், அதனோட இணை எழுத்து தான் வரும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து நான்கன் நகரம் லகரமாதல்.
அதாவது நான்கன் நான்கன் ல நகரம் லகரமாதல் அப்படின்னா நான்குன்னு எழுதி பாருங்க. நா இன்குன்னு இருக்கா, அதில் வந்து நா அப்படிங்கிற நா இன்னு இருக்குல்ல, மெய்யெழுத்து இன்னு இடையில இருக்கிற இன்னு வந்து லகரமாக மாறுமா. அது எப்படின்னா நான்கு கூட்டல் வட்டின்னு இருக்கா, இன்னுங்கிறது வந்து என்னவா இருக்கு, அந்த இன்னுங்கிறது அந்த கூ எப்பவும் போல் அடிபட்டு போயிடும். நான் அப்படிங்கிறது நெடும் நான்கிறதுல இன்னு நான் கூட்டல் வட்டின்னு இருக்கும். அந்த நகரம் வந்து லகரமாக மாறி நாள் கூட்டல் வட்டி, நாள் வட்டி அப்படிங்க. ஃபஸ்ட்டு நான்கு கூட்டல் வட்டின்னு இருக்கு, அது கூ வந்து உகரம் கெட்டு போயிடும், நான் கூட்டல் வட்டி தான் இருக்கும். அந்த நகரம் வந்து லகரமாக மாறி நாள் கூட்டல் வட்டி நாள் வட்டி. அதுக்கப்புறம் ஐந்து என்பதன் இடையொற்று கெடுமிடம். ஐந்து அப்படின்னு எழுதுனா ஐ இந்து அப்படின்னா இடையில இருக்கிற ஒற்று என்னது இந்து. அது எப்படி கெடும்னா ஐந்தன் ஒற்றை முந்தையது கெடுமே அப்படிங்கிறாங்க. ஐந்தன் ஒற்றை முந்தையது கெடுமோ கெடுமே அப்படின்னா அந்த ஒற்று வந்து கெடுமா, முந்தையது கெடும் அப்படின்னா அந்த ஒற்று கெடும் அப்படிங்கிறாங்க. ஐந்து கூட்டல் வட்டின்னு இருக்கா, அந்த தூங்கிறது வந்து அடிபட்டு போய் ஐந்து கூட்டல் வட்டின்னு இருக்கா, முந்தையது கெடும் அப்படின்னா இந்தும் கெட்டு போயிடும், ஐ தான் நிற்கும், ஐ வட்டி அப்படிங்கிறாங்க. முந்தைய மூன்றன் ஒட்டை முந்தையது கெடுமே அப்படின்னா அந்த தூங்கிறது எப்பவும் போல் உகரம் கெட்டு போயிடும், அதுக்கு முன்னாடி இருக்கிற இந்தும் கெட்டு மூ வட்டி அப்படின்னு மாறும். அடுத்தது சிறுபான்மை நகர ஒற்று கெடாமல் வகர ஒற்றாக தெரியுமா. நகர ஒற்று வந்து ஐ ஐ கூட்டல் வட்டி, அந்த ந இந்த இந்தும் தூவும் மாறிச்சுன்னா ஐ கூட்டல் வட்டி ஐ வட்டின்னு பார்த்தோம். அதில் வந்து ஒரு ஒரு சில இடத்துல அந்த நகரம் வந்து கெடாதான், கெடாமல் வகர ஒற்றாய் தெரியுமா. ஐந்து கூட்டல் வட்டின்னு இருக்கா, ஐந்து கூட்டல் வட்டியில் தூ மட்டும் போயிடுச்சுன்னா இந்து தான் இருக்குது. ஐந்து கூட்டல் வட்டின்னு இருக்கா, அந்த இந்து வந்து இவ்வா மாறும். ஐ வ ஐ கூட்டல் வட்டி ஐ வட்டி அப்படின்னு மாறும். ஐந்து கூட்டல் வட்டினா ஐ வட்டி, வகர அந்த இந்து வந்து வாவா மாறும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு இரு என்பதன் முதலெழுத்து நீண்டு ஒலித்தல். ஒரு இரு அப்படின்னு இருக்கா, ஒரு அப்படின்னா முதலெழுத்து நீண்டு ஒலித்தல்னா ஓர் அப்படின்னு ஒலிக்குமா. அதுதான் இரு அப்படின்னா ஈர் அப்படின்னு நீண்டு ஒலிக்கிறதா. முதல் ஈர் எண்ணின் முன் உயிர் வரும் காலை தவள் என மொழிப உகரக்கிளவி முதல்நிலை நீடல் ஆ வயிறான அப்படிங்கிறாங்க. முதல் ஈர் எண்ணின் முன் உயிர் வரும் காலை, முதல் ஈர் என்னன்னா என்ன, அது ஒன்று ரெண்டுங்கிறது. இது மாதிரி ஒன்று ரெண்டு அந்த நம்பரில் உயிர் வந்துச்சுன்னா, நிலை வருமொழியில் உயிரெழுத்து வந்துச்சுன்னா தவள் என மொழிப உகரக்கிளவி முதல் நிலை நீடல் ஆ ஆ வயினான அப்படின்னா உகரக்கிளவி என்னவா மாறும், அது வந்து முதல் நிலை நீடுமா.
ஒரு கூட்டல் அகல்ன்னு இருக்கா, ஓரு அப்படின்னா அது வருமொழியில் உயிரெழுத்தாக இருந்தால் அது என்னவா வரும்னா இரு வரும். சரியா? ஒரு அப்படின்னு ஒரு கூட்டல் அகல் அப்படின்னு வரும். அந்த ஒரு அப்படிங்கிறது வந்து நீளும். ஓங்கிறது ஓ, ஓர் கூட்டல் அகல் ஓரகல். இரு ஆவும் சேர்த்துனா ராவா மாறிடும், ஓரகல். இரு கூட்டல் அகல்ன்னு இருக்கா, இரு கூட்டல் அகல்னு மாறிடும். உகரம்தான் கெட்டு போயிருமா, இரு கூட்டல் அகல்ன்னு இருக்கும். இரு ஈங்கிற குறியில் வந்து ஈ நெடிலா மாறி ஈர் கூட்டல் அகல்ன்னு இருக்கும். அந்த இடத்துல ரகரமும் இரு கூட்டல் ஆ என்னவா மாறும், ராவா மாறும், ஈரகல் அப்படிங்கிறாங்க. ஒரு அகல் இரகல்னா ஓரகல் ஈரகல்னு மாறிடும். ஒரு கூட்டல் உலக்கு அப்படின்னா இதே மாதிரி தான் ஓர் இரு கூட்டல் ஊல உகரம் போயிடும். ஒரு கூட்டல் உலக்கு, ஒரு ஓர் கூட்டல் உலக்கு ஒரு உலக்கு அப்படின்னு மாறிடும். அதாவது வருமொழியில் உயிரெழுத்தாக வந்தால் இரு அப்படின்னு வரும், ஓர் இரு. அதே மெய்யெழுத்தாக இருந்தால் உயிர்மெய் எழுத்து மொழி வந்துச்சுன்னா ரூ வருங்கிறாங்க. ஓர் அரசன் ஓர் உலகம், உயிரெழுத்து வந்திருக்கா, அதனால இரு போட்டிருக்கிறாங்க. ஒரு வீடு ஒரு காசு, அந்த வீங்கிறது உயிர்மெய் எழுத்து, காசுங்கிறது உயிர் உயிர்மெய் எழுத்து. அப்படி வந்ததுன்னா ஒரு ரூ வரும். இதுதான் வந்து இலக்கண முறைப்படி எழுதுவது அப்படிங்கிறாங்க. அடுத்த நூற்பா வந்து மூன்று நான்கு ஐந்து உயிர் முதல் மொழியுடன் புணர்ந்தல். அதாவது மூன்று நான்கு ஐந்து, ஒன்று ரெண்டுக்கு எப்படி வரும்னு சொல்லிட்டாங்கன்னா அது உயிரெழுத்தாக வந்ததுன்னா இரு வரும், அது உயிர்மெய் எழுத்தாக இருந்தால் ஒரு வரும்னு பார்த்தோம். அதுக்கடுத்து மூன்று நான்கு ஐந்து இந்த மூணு நம்பரும் முதல் உயிர் முதல் மொழியுடன் மொழியுடன் புணர்தல், உயிரெழுத்தோட எப்படி புணரும் அப்படின்னா மூன்றும் நான்கும் ஐந்தும் என் கிளவியும் தோன்றிய வகரத்து இயற்கையாகும். வகரம் தோன்றுங்கிறாங்க. அதாவது மூன்று கூட்டல் மூன்று அப்படின்னா அந்த வருமொழியில் அகல், அகல்ங்கிறது உயிரெழுத்து, நான்கு கூட்டல் அகல்ங்கிறது அது வந்து அது உயிரெழுத்து, ஐந்து கூட்டல் அகல்ங்கிறது அது உயிரெழுத்து. அதாவது மூன்று நான்கு ஐந்துக்கு முன்னாடி உயிரெழுத்து வருமொழியில் வந்ததுன்னா மூணு கூட்டல் மூன்று அப்படிங்கிறது மூ அந்த ரூ தான் போயிருமா, மூணு கூட்டல் அகல் தான் இருக்கும். அது குறுகி முன்னகல் அப்படின்னு மாறி அது வந்து மூ வகரம் வரும்னு பார்த்தோமா, மூ மூ மூவு அந்த நகரத்துக்கு பதிலாக வகரம் வரும். வகரம் வந்ததுன்னா மூ கூட்டல் அகல், இவ்வு கூட்டல் ஆ வா, மூவகல் மாறிடும். அதே போல தான் எல்லாமும் நான்கு கூட்டல் அகல்னா நான் கூட்டல் அகலாக மாறி நாள், அந்த நா வந்து லகரமாக மாறுது, நாள் அகல் அப்படின்னு நகரமாக மாறுது. முதல்ல வந்து வகரம் நகரம் வந்து வகரமாக மாறுது. மூன்றில் வந்து அந்த நா நாங்கிறது வாவா மாறுது. நாலில் லகரம் வந்து அந்த நாள் அப்படிங்கிறதுல நாள் அகல் அப்படிங்கிற நகரமாக மாறுது. அதுக்கப்புறம் ஐந்து கூட்டல் அகல் அப்படிங்கிறது இந்தும் தூவும் கெட்டு போச்சுன்னா ஐயகல் அப்படின்னு தான் வரும். ஐ ஐந்து அப்படின்னா தூ போயிடும். ஐ கூட்டல் அகல் அப்படின்னா ஐயகல் அப்படின்னு மாறிடும். அது மூணு நூற்பாவில தனித்தனியாக பார்த்து இங்கே சேர்த்தி பார்க்குறாங்க. மூன்று மூ மூன்று கூட்டல் அகல்ல நகரத்துக்கு பதிலாக வகரம் வரும். நான்கில் வந்து நாள் அப்படிங்கிறப்ப நாள் அகல் அப்படிங்கிற நா நா அப்படிங்கிற இன்னுக்கு பதிலாக லகரமாக மாறும். ஐ வட்டி அப்படிங்கிறது ஐயக ஐய ஐயகல் ஐயகல்னு மாறிடும். அதுக்கப்புறம் உர உரல் உலக்குடன் புணரும் மூன்றுக்கு சிறப்பு விதி. மூன்று அப்படிங்கிற இடத்துல உலக்கு அப்படிங்கிற சொல்லு வந்து புணருமா. அப்படி இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா மூன்றன் முதல் நிலை நீடினும் உரித்தே உலக்கு என் கிளவி வழக்கு தான அப்படிங்கிறாங்க. மூன்றன் முதல் நிலை நீடும், மூன்றுங்கிறது முதல் நிலை வந்து நீடும், மூன்று அப்படின்னு மூன்று அப்படின்னு மா மூன்று அப்படின்னு மாறி அது நீடலும் உரித்தே உலக்கு என் கிளவி வழக்கு தானே அப்படிங்கிறாங்க. இதனோட பொருள் வந்து மூன்று கூட்டல் உலக்கு அப்படின்னு இருக்கா. மூன்று கூட்டல் உலக்குல ஒரு உகரம்தான் கெட்டு போயிடும். மூணு கூட்டல் உலக்குன்னு இருக்கும். அந்த நகரத்தையும் எடுத்துடணும். நகரத்தையும் எடுத்துட்டா மூ கூட்டல் உலக்கு தான் இருக்கும். அந்த மூ மூ கூட்டல் உலக்கு மூ உலக்கு உ உகரம் வந்து மூ கூட்டல் உ மூ உ மூ உலக்கு அப்படின்னு மாறிடுங்கிறாங்க. அதாவது மூன்று என்னும் எண்ணு பெயர் நிலைமொழியாய் நின்று உலக்கு என்னும் உயிரெழுத்தை முதலாகவுடைய அளவு பெயருடன் புணரும். அப்பொழுது குறுகும் என கூறப்பட்ட மூன்றின் முதலெழுத்து குறுகாமல், குறு மூன்றுனாவே குறுகும், நெடு நெடுமுதல் குறுகும்னு சொன்னது இந்த இடத்த குறுகாமல் நீண்டு ஒலிக்குமா. இவ்வாறு நிலைமொழியில் முதலெழுத்து நீண்டு ஒலித்தல் உலக்கு என்னும் சொல்லுக்கு மட்டுமே பொருந்தும் அப்படிங்கிறாங்க. வேற எதுக்கும் மூன்றுன்னு வந்தாவே நெடுமுதல் குறுகுந்தான், இந்த உலக்குக்கு மட்டும்தான் அப்படியே வரும் அப்படிங்கிறாங்க. மூன்று கூட்டல் உலக்கு அப்படின்னா அந்த உகரம் மட்டும் போயிடுச்சுன்னா மூணு கூட்டல் உலக்கு, மூ கூட்டல் உலக்குன்னு மாறி மூ உலக்கு, இது நெடிலாவே இருக்குங்கிறாங்க. அதுக்கடுத்து ஆறன் முதலெழுத்து குறுகாத இடம். ஆறு அப்படிங்கிற முதல் எழுத்து வந்து ஆ ஆறுன்னு வந்தாவே அரு அப்படின்னு தான் வரும்னு சொன்னோம். ஆனால் இது குறுகாதுங்கிறாங்க. ஆறு எண் கிளவி முதல் நீடுமே, முதல் வந்து நீடுங்கிறாங்க. ஆறு கூட்டல் அகல்ன்னு இருக்கா. ஆறு அப்படின்னா ரூ ரூ வந்து எப்படி இருக்குன்னா இரு கூட்டல் ஊ அப்படின்னு இருக்கும். அது வந்து ஆ ஆவோட ஆ அப்படின்னா ராவா மாறி இரு கூட்டல் ஆ, இரு கூட்டல் ஊ தான் கெட்டு போயிடும், ரகரம் மட்டும்தான் இருக்கும். இரு கூட்டல் ஆ ரா ஆறகல். அதே மாதிரி ஆறு கூட்டல் உலக்குன்னு இருக்கா, ஆ ரூவ பிரி இரு கூட்டல் ஊ, அதில் வந்து உகரம் கெட்டு போயிடுச்சுன்னா இரு மட்டும்தான் இருக்கும். சரியா? அது இரு கூட்டல் ஊ ரூ ஆறு உலக்குன்னு இயல்பாகவே புணர்ந்துருச்சு. சரியா? அது இதில் என்ன சொல்ல வராங்கன்னா மூ மூன்றுங்கிறது வந்து நெடுமுதல் குறுகும், ஆனால் அந்த இடத்துல குறுகாது உலக்கோட. அதே மாதிரி ஆறுங்கிறது உயிரெழுத்து வந்தால் குறுகாது, இயல்பாக புணருங்கிறாங்க. அதுக்கப்புறம் அளவு நிறை பெயர்கள் ஒன்பதோடு புணர்தல். அளவு பெயரும் நிறை பெயரும் ஒன்பதோடு எப்படி புணரும்னா, ஒன்பன் இறுதி உருபு நிலை தெரியாதே இன் பெறல் வேண்டும் சாரியை மொழியே. ஒன்பான் இறுதி ஒன்பதுங்கிற ஒரு சொல்லு வந்தா உருபு நிலையில தெரியாது, இன் மட்டும் வெறும் சாரியை மட்டும் வருங்கிறாங்க. ஒன்பது கூட்டல் களம்னு இருக்கா, ஒன்பது கூட்டல் இன் கூட்டல் களம் அப்படிங்கிறப்ப உகரம் கெட்டு போயிருமா, பாதான் இருக்கும், அது பாவும் இருக்கும். ஒன்பதின் பா, ஒன்பதின் கூட்டல் களம் அப்படிங்கிறாங்க. ஒன்பது அப்படின்னா இருங்க, இங்க பாருங்க, ஓ இன் பா இது ஒன்பது கூட்டல் களம் அப்படின்னு இருக்கா, ஒன்பது கூட்டல் களம், அதோட இன் சேர்த்தணும்னு சொல்கிறாங்க. இன் இன் சேர்த்திக்கிட்டா ஒன்பதின் களம் அப்படின்னா தூவை பிரித்தா இத்து கூட்டல் ஊ, இத்து கூட்டல் ஊ து. சரியா? இதை நம்ம சேர்த்துறப்ப ஓ இன் பா தின் இத்து கூட்டல் இ, இத்து கூட்டல் இ, இத்து கூட்டல் இ என்னவா மாறி ஊ கெட்டு போயிடுச்சு, இத்து கூட்டல் இ தி, அப்புறம் இன் போட்டு களம் அப்படின்னு எழுதணும். சரியா? காலா இம் களம். இப்போ என்னன்னா ஒன்பது கூட்டல் களம்னு இருக்கா, அதில் தூ தூவை பிரித்தா இத்து கூட்டல் ஊவா, அதில் உகரம் கெட்டு போயிருமா, இத்து கூட்டல் ஈ மட்டும்தான் நிற்கும். சரியா? இப்போ இத்து கூட்டல் ஈனா இந்த இடத்து இத்து கூட்டல் ஈனா இந்த இடத்த தீ, அப்புறம் இன்னுக்கு பதிலாக இன் இங்கேயே போட்டு களம் அப்படிங்கிறத அப்படியே எழுதிடணும். களம்ங்கிறத அப்படியே எழுதிடணும். ஒன்பதின் களம், அதுக்கு ஒன்பதின் களம் அப்படின்னு எழுதிடணும். அதே மாதிரி ஒன்பது கூட்டல் களஞ்சு அப்படிங்கிறதும் இப்படி தான். ஒன்பது கூட்டல் களஞ்சு அப்படிங்கிறதும் இப்படி தான். ஒன்பது அப்படிங்கிறதுல ஒன்பது கூட்டல் இன் கூட்டல் களஞ்சு அப்படிங்கிற தூ வந்து அடிபட்டு போயிடும். இத்து கூட்டல் ஊ தான் தூ, இத்து கூட்டல் ஊல உகரம் மட்டும் அடி போயிருப்போம், இத்து மட்டும் இருக்கும். இத்து கூட்டல் ஈ இப்போ சேர்த்தோம்னா தீயா மாறிடும். ஒன்பதின் களஞ்சு, ஒன்பதின் களஞ்சு அப்படின்னு மாறிடும். இப்போ வந்து என்னென்ன நூற்பா பார்த்தோம் அப்படின்னா, அளவு பெயர் நிறை பெயரில் வந்து எண்ணு பெயர் முன் அளவு நிறைப்பெயர் புணர்தல் அப்படிங்கிற நூற்பாவில் அளவு பெயரில் ஒன்று ஒன்று இரண்டுக்கு மட்டும் பார்த்தோம். அது இயல்பாக புணரும். ஒன்று கூட்டல் களம்ங்கிறது ஒரு களம்ங்கிறது. அதுக்கப்புறம் மூன்றன் மூன்று அளவு நிறைப்பெயர் புணர்தல் பார்த்தோம். அதுக்கு அளவு நிறைப்பெயர்கள் ஐந்தோடு புணர்தல் பார்த்தோம். மூன்றும் ஐந்தும் இனவொற்று பெறுதல் ஒன்றும், எட்டின் முன் அளவு நிறைப்பெயர் வருதல். அதுக்கப்புறம் ஐந்தும் மூன்றும் மூன்றும் ஐந்தும் இனவொற்றுன்னு ஒரு நூற்பாவில் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஐந்தும் மூன்றும் இனவொற்று பெறும் இடங்கிற ஒரு நூற்பா. அப்புறம் மூன்றன் நகரம் வகரமாதல், மூன்றன்ல இருக்கிற நகரம் வந்து வகரம் பார்த்தோம். நான்கன் நகரம் லகரமாதல்னு பார்த்தோம். ஐந்து என்பது இடையொற்று கெடுமிடம், ஐந்துங்கிறதுல இடையில இருக்கிற ஒற்று கெடுறது. ஒரு இரு முதலெழுத்து நீண்டொலித்தல் ஒன்று. மூன்று நான்கு ஐந்து உயிர் முதல் மொழியுடன் எப்படி புணரும்னு பார்த்தோம். உலக்கு உலக்குடன் புணரும் மூன்று, மூன்றோடு உலக்கு புணருது, அதான் மூ உயிருடன் உலக்குடன் மூன்று புணரிடம் கட. அதுக்கப்புறம் ஆறன் முதலெழுத்து குறுகாத இடமும் அளவு நிறைப்பெயர்கள் ஒன்பதோடு எப்படி இப்போ பெறும் அப்படின்னா இன்சாரியை பெறும் அப்படிங்கிற வரைக்கும் பார்த்தோம். சரியா? இதெல்லாம் அளவு பெயர் நிறை பெயரோது புணர்தலை தான் சொல்கிறாங்க.
நன்றி, வாழ்க வளத்துடன்.